Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் திரு RK அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் indrakumar.
Sir, நேற்றைக்கு தவெகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கு. நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அதனுடைய கோர் தீம்ஸாவும் சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. ஆனா நிறைவுரையாற்றிய நடிகர் vijay சொல்லும் பொழுது, இனி தமிழ்நாட்டுல ரெண்டே பேர் தான், ஒன்னு தவெக, இன்னொன்னு திமுக, tvk, இன்னொன்னு dmk, இந்த ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி அப்படின்றத ஒரு டிக்ளரேஷன் அவர் கொடுக்குறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இன்னும் அந்த அரசியல் கட்சி வந்து அரசியல் களம் காணவே இல்லை. அப்படி இருக்கின்ற ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு நல்ல அந்த தன்னுடைய கேடருக்கு ஒரு என்ன பண்றது, நல்லா கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி விடணும், நாம தான் வேற யாருமே கிடையாது என்று அது அதீதமாக சொல்லும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவங்களே நம்ப மாட்டாங்க. அதாவது இப்போ அதிமுக சொன்னா நிச்சயமா அதிமுகவை தவிர திமுக மட்டும்தான் இருக்கு, வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நம்பக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திமுக சொன்னா நமக்கு எதிரியே கிடையாது என்று திமுக சொன்னாலும் அது நம்பருக்கு ஆள் இருப்பாங்க. ஆனால் இதுவரை ஒரு அரசியல் களம் காணாத ஒரு கட்சி, அதுவும் குறிப்பாக ஈரோடு கிழக்கு தேர்தலில் வந்து புறக்கணித்த ஒரு கட்சி, அது அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க, நாங்க வந்து 2026 தான் களம் காண போறோம், அதனாலதான் நாங்க வந்து ஈரோடு ஈஸ்ட் நிற்கவில்லை என்று கூறுவதெல்லாம் அது வந்து அபத்தமான ஒரு வாதமாக நான் பார்க்கிறேன். ஈரோடு கிழக்கில் அவர்கள் நின்றிருந்தால் நிச்சயமாக நாம் தமிழர்களை விட அதிகமாக வாக்கெடுத்திருப்பார்கள். அப்ப அதை வச்சாக நீங்க பேசியிருக்கலாம். அதாவது நாம வந்து ஈரோடு கிழக்கிலேயே நாம வந்து ரெண்டாவது இடத்துல வந்துட்டோம், இனி வந்து தமிழகம் என்பது அவ்வளவு தூரம் கிடையாது, நிச்சயமாக திமுக வந்து வீழ்த்துவோம் என்று பேசினா அது வந்து அர்த்தம் இருக்கிறது. அது இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு எம்டி ரெட்டரிக் என்று சொல்லுவாங்க இல்லையா, ரெட்டரிக்கிலேயே கொஞ்சம் கொஞ்சம் நியாயம் தர்மம் எல்லாம் இருக்க வேண்டும். அந்த படங்களில் நியாயம் தர்மம் எல்லாம் பார்த்து நடக்கின்ற vijay ஏன் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு அதீதமான இந்த மாதிரியான பேச்சுக்கள் ஏன் பேசுகிறார் என்று புரிய மாட்டேங்குது.
சார், இப்போ அதிமுக பாஜகவோட மீண்டும் கூட்டணின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. ரங்கராஜ் பாண்டே மாதிரியான நபர்கள் எல்லாம் ஆமா கூட்டணி தான் அப்படின்னு ஓப்பனாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு பக்கம் சிறுபான்மையினர், தலித் மக்கள், இவங்களுடைய வாக்குகள், இவங்களுடைய நம்பிக்கை அதிமுக மேல குறைஞ்சுக்கிட்டே வருது. அப்ப அது இந்த பக்கம் மாறும். அதே போல அதிமுக வலுவிழந்து கொண்டிருக்கிறது மூன்றாக நான்காக. அப்போ அதெல்லாம் இந்த பக்கம் டிரான்ஸ்பர் ஆகும் அப்படின்ற ஒரு பரவலான எதிர்பார்ப்பு அல்லது கணிப்பு இருக்குல்ல சார், அதை எப்படி பாக்குறீங்க?
அதனுடைய பிரமேசே தவறு என்று நான் கூறுவேன். ரங்கராஜ் பாண்டே வந்து இன்று நேற்றுல ஒரு வருஷமா பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அதாவது பாஜகவும் அதிமுக ஒன்னா இருக்கணும்னு பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அது நடக்கிற மாதிரி எனக்கு தெரியவில்லை. edappadi palanisamy இங்கிருந்து சென்று அமித்ஷாவை சந்தித்த முகாந்திரம் என்பது அவர்கள் கூறுவது முகாந்திரம் கிடையாது. நாம எல்லாம் வந்து ஏதோ ஒன்று சொல்லணுமே வந்து வெளியே வந்து பேசிட்டு போனார். அதாவது இப்ப பத்திரிகையாளர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள், அவர்களை வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது என்ற அடிப்படையில் நாம் அதை எடுத்துக்கொள்ளலாமே தவிர அதை தாண்டி ஒண்ணுமில்லை என்றுதான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரை அந்த கூட்டம் என்பது எங்களுக்கு நீங்க வந்து ரெட்டையிலை ஒதுக்கி கொடுங்கள், ஒதுக்கி கொடுங்கள்னா என்ன, எல்லாமே அங்கதான் முடிவு பண்ற மாதிரி தானே. ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் இருக்கு, ஹைகோர்ட்ல அதை வாதிடாமல் ஏதோ அமித்ஷா போய் சந்திக்கிறது அதுதான் இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் உச்சிதமாக இருக்கும் என்ற அடிப்படையில் பண்ணியிருப்பார்கள் தான் நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரை அதான் அதுக்காக தான் சென்றிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக கூட்டணி பேச்செல்லாம் இப்ப யாரும் பேச போறதில்லை. ஜனவரியில் பேச வேண்டிய பேச்சுவார்த்தைகள் இல்லை என்றால் டிசம்பர்ல பேச வேண்டிய பேச்சுவார்த்தைகள் 100% இப்ப நடந்திருக்காது. அது அதிமுக பாஜக என்ற கூட்டணி உறுதியான கூட்டணி கிடையாது என்று நான் இன்னைக்கு அடிச்சு சொல்றேன். அது பார்ப்போம் இப்ப எப்படி வருதுன்னு பார்ப்போம். இது ஒரு பக்கம். ரெண்டாவதாக இப்போ பிளவு பெற்று கிடக்குது அதிமுக என்பதும் எனக்கு வந்து மாற்று கருத்து இருக்குது. ஏனென்றால் இன்னைக்கு அமமுகனால பழைய அந்த டிடிவி தினகரனுடைய கட்சிக்கு வந்து ஜெயலலிதா இறந்த உடனே நடந்த அந்த தேர்தலில் வந்து அவருக்கு வாக்குகள் பார்த்தீங்களா, அவர் எம்எல்ஏ கூட ஆனாரு, அது அதிமுகனால ஆனார் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்படி அந்த வாக்குகள் கூட இன்னைக்கு வந்து அவரால் ஒரு தொகுதியில் இருந்தாலும் எடுக்க முடியாது என்பதுதான் உண்மை நிலையா இருக்குது. ஒண்ணு. ரெண்டாவதாக சசிகலா ஏறத்தாழ ரிட்டையர் ஆன மாதிரி தான் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்ப இருக்கிற சூழ்நிலையில அவங்களுக்கு கண்டஸ்ட் பண்ண முடியாது. அப்ப அவர்களுடைய முக்கியத்துவம் என்னன்றது கேள்வி இருக்கிறது. ஓபிஎஸ்ஐ பத்தி திரும்ப திரும்ப edappadi palanisamy கூறியிருக்கிறார், அவரை வந்து எடுக்கவே முடியாது, உள்ள கொண்டு வரவே முடியாது என்று அவர் கூறியிருக்கிறார். ஏறத்தாழ ஓபிஎஸும் ஏறத்தாழ பாஜகவினுடைய ஒரு நபராகத்தான் இங்கு தமிழகத்தில் வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி ரெட்டைலைக்கு துரோகம் செஞ்சவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் தான். ஏனென்றால் அவர் வந்து ரெட்டையாளுக்கு எதிராக வந்து கண்டஸ்ட் பண்ணார்கள் போன லோக்சபா தேர்தலில். இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அங்கேயும் ஒரு பிளவு என்று நான் காணவில்லை. நிச்சயமாக அது மீடியால வருகின்ற ஒரு தோற்றமாக இருக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்ப இந்த காரணங்களுக்காக என்னை பொறுத்தவரை அதிமுக இன்னும் இன்டாக்டா இருக்குதுங்க. ஒரு பெரிய தலைவரும் அந்த கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு மாற்று கட்சிக்கு செல்லவில்லை, இன்க்ளூடிங் tvk.
ஓகே.
அப்படி இருக்கிற நிலையில இவங்க என்ன பேசுல பேசுறாங்கன்னு எனக்கு புரியல.
இப்ப தவெக நேற்றைக்கு கூட்டத்துல பேசும் பொழுது நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அதுல குறிப்பா aadhav arjuna அவர்கள் வந்து பல சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்பி இருக்கிறார். மன்னராட்சி முறையை ஒழிப்போம், புதிய மன்னர்களை உருவாக்குவது போல vijay அவர்களை உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னதோட அமெரிக்கா வீசிய அணுகுண்டை போல vijay தமிழ்நாட்டு அரசியலில் வந்து சேருவார் அப்படின்றது பெரிய அளவுக்கு ஒரு சட்டையரா மாறி இருக்கு. இந்த சூழல் ஒரு பக்கம் இருக்கு சார். ஆனா பர்சனலா இல்ல, பட் அனலைஸ் இப்படி கேட்கிறேன். நம்ம vijay அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியே அவருடைய அரசியல் வருகை குறித்து நம்ம நேர்காணல்கள்ல பேசியிருக்கிறோம். ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் கட்சிக்கான தேவை இருக்கு அப்படின்றத நீங்க தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
ஆனா இப்போ அதன் மீதான மதிப்பீடு மாறி இருப்பது போல தெரிகிறது. அதற்கான காரணம் என்ன சார்?
நல்ல கேள்வி. முதல் கட்டமாக aadhav arjunaனுடைய பேச்சுக்கு நாம் வந்து பொருட்படுத்த வேண்டாம் என்று நான் கருதுகிறேன். இப்ப ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து எந்த கட்சியில பேசினாலும் நாம பெருசா பொருளா எடுக்கிறது இல்லை. அதுவும் குறிப்பாக வந்து அந்த கட்சியில இருக்கின்ற தலைவர்கள் பேசினா அதே மேடையில், இல்லை என்றால் அது அதுக்கு பின்னால முன்னால வந்து தலைவர்கள் பேசினால் நிச்சயமாக, அதாவது ஒரு நாள் முன்னாலே ஒரு நாள் பின்னே பேசினா நாம் ஒன்றும் பொருட்படுத்த போகவில்லை. ஏனென்றால் இப்ப எடுத்துக்கொள்ளுங்க, இப்ப ஜெயக்குமார் ஒரு கருத்தை வெளியிடுகிறார் என்றால் அது நிச்சயமாக edappadi palanisamy சொன்னதுனாலதான் அவர் வெளியிட்டார் நாம் அனைவரும் நம்புவோம். எப்போன்னு பாத்தீங்கன்னா, எதுவரையும் பாத்தீங்கன்னா edappadi palanisamy அந்த இஷ்யூவை பத்தி பேசாத வரை. அதே மாதிரி தங்கம் தென்னரசு ஒரு கருத்தை வெளியிட்டு அதே கருத்தில் வந்து மு க ஸ்டாலின் பேசினால் நிச்சயமா நான் வந்து மு க ஸ்டாலினுடைய கருத்துக்கு தான் நான் வந்து முன்தூக்கம் கொடுப்போம்.
ம்.
அந்த மாதிரி தான் Aadhav Arjunaனுடைய பேச்சும் எடுத்துக்க வேண்டும் என்று தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கும் ஒரு பக்கம். ரெண்டாவதாக நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு களம் இருக்கிறது, நிச்சயமாக ஒரு ஸ்பேஸ் இருக்கிறது, அதுல நான் மாற்றுக்கிறதே என்னைக்கும் கிடையாது. அதை தாண்டி நான் சொல்றது என்னன்னா, Vijay முன்னால் இருக்கின்ற ஒரே ஒரு முக்கியமான கேள்விதானுங்க, உங்களுக்கு முதலமைச்சர் ஆகணுமா இல்லை நீங்க வந்து திமுகவை ஆட்சியிலிருந்து இறக்கணுமா? இதுதான் அவருக்கு முன்னாடி இருக்கின்ற கேள்வி. இதுக்கு என்ன பதில்னா அவர் ஃபர்ஸ்ட் கொடுக்க வேண்டும்.
ம்.
ஆமா, எனக்கு முதலமைச்சர் ஆகணும் என்றதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் குறிக்கோள். இது ரெண்டு குறிக்கோளும் வந்து நான் ஏதோ முன்னுக்கு பின் முரண்மா இருக்க மாதிரி நீங்க நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது ரெண்டு குறிக்கோள்ல ஒரு குறிக்கோள் தான் இன்னைக்கு சாத்தியமா இருக்கிறது தவெகவை பொறுத்தவரை. இப்ப தவெக வந்து தனித்து நின்றால் நிச்சயமா, இல்லை என்றால் ஒரு சிறு இது உதரி கட்சிகள் கூட எல்லாம் தனித்து நின்றால் அந்த கூட்டணி அந்த மாதிரி ஒரு உதரி கட்சிகளினுடைய ஒரு கூட்டணியாக இருந்தால் நிச்சயமாக அதனுடைய விளைவாக என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமாக ஒரு 20ல இருந்து 25% கூட அவர்கள் வந்து, அதாவது 2% 3% எத்தனை கட்சிகள் சேருதோ அதுக்கு ஏதுவாக அந்த கட்சிகளினுடைய வலுவை அனுசரிச்சு ஒரு வாக்கு சதவீதம் இங்க வரும். அது 18ஆ இருக்கலாம், 25ஆ இருக்கலாம், நமக்கு தெரியாது.
ம்.
இப்போ வந்து யுகத்தின் அடிப்படையில் தான் பேச வேண்டியதா இருக்கிறது. இது ஒரு பக்கம். இப்படி நடந்து விட்டால் என்ன நடக்கும், என்ன கடைசியில அதனுடைய பரிணாமம் எங்க, அதனுடைய விளைவாக என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரும். நீங்க ஒரு 18% இங்க வந்து ஓட்டு எடுத்தாலே போறோம், அதிமுகவுக்கு அங்க ஊத்திக்கும்.
ம்.
அப்போ அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, தவெக தலைமையிலான ஒரு கூட்டணி, பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணி, இல்லை என்றால் பாஜகவும் அதிமுகவும் நிக்கிறதே எடுத்துக்கொள்ளுங்க. அப்ப இருக்கிற ஓட்டும் வராம போயிடும், அதாவது ஆன்டி இன்கம்பன்சி வந்து இருக்கிற ஓட்டும் வரா போகுது அதிமுகவுக்கு. அப்படி பார்த்தாலும் நிச்சயமாக இந்த ஒரு பிளவுபடுத்துகின்ற ஒரு விஷயத்தை நாம் பார்ப்போம். அப்போ விஜயனுடைய அந்த முதலமைச்சர் ஆக வேண்டிய அந்த இச்சையும் அபிலாஷம் இருக்கும் இல்லையா, அது எங்க கொண்டு போய் நிறுத்துன்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை ஆல்சோ ரேன் மாதிரி, ஒரு மதிமுக மாதிரி, ஒரு தேமுதிக மாதிரி கொண்டு நிறுத்தும்.
ம்.
ஒரு 6% கட்சி, 8% கட்சியாக அது நிச்சயமாக மாறிவிடும். அதே நேரத்துல வந்து திமுகவை கீழே இறக்கிறது தான் என்னுடைய லட்சியம், நோக்கம் என்று அவர் ஒரே ஒரு பாயிண்ட்ல அவர் வந்து விளையாட ஆரம்பிச்சால், இல்லை என்றால் பயணிக்க ஆரம்பிச்சால் நிச்சயமாக அந்த கூட்டணியில் அதிமுக இருக்கும். அந்த கூட்டணியில் அதிமுக இருந்தால் தவெக, அதிமுக, பாக்கி இருக்கிற நபர்கள் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அது ஒரு வெற்றி கூட்டணியாக நான் காண்கிறேன் இன்றைக்கு இருக்கிற நிலைமையில். இது வந்து அதீதமாக ஒரு பேச்சாக நீங்கள் கருத வேண்டிய அவசியம் கிடையாது. தனித்து நின்னால் நிச்சயமாக திமுகவினுடைய ஒரு பெரிய ஒரு கனவாக இருக்கும். அதாவது தவெகவும் அதிமுகவும் தனித்தனி நிற்கிறது திமுகவினுடைய கனவு.
ம்.
அந்த கனவை இவர் நிறைவேற்ற போறாரா, அதன் மூலியமாக திமுகவை மறுபடியும் கொண்டு வந்து உட்கார வைக்க போறாரா, இல்லை திமுகவை எனக்கு இறக்க வேண்டும், இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் லட்சியம் என்று அந்த லட்சியத்தில் பயணிக்க போறாரா, இதுதான் அவருக்கு முன்னாடி இருக்கின்ற கேள்வி. இதற்கு அவர் வந்து பதில் வழங்க வேண்டும்.
இப்ப இத முடிவு செய்யறதுல அவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கிறதா நினைக்கிறீங்க சார்? இப்ப பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆலோசகர்களை கூட்டிட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருமே வந்து அவருக்கான ஆலோசகர்களாகவே தேர்வு செய்து கூட்டி வரப்பட்டவர்கள் அல்லது வந்தவர்களா? சிடி நிர்மல்குமார், aadhav arjuna, Prashanth Kishore போன மேடையில இருந்தாரு. இவங்கெல்லாம் வந்து ஒரு எலெக்ஷன் சார்ந்து அல்லது ஆன்லைன் மீடியம் சார்ந்து ஒரு ப்ரொபகண்டா டூல்ல ஒர்க் பண்ணவங்களாவே தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
ஆமா,
இப்ப அவங்களுடைய அனாலிசிஸ்ல வந்து இந்த விஷயங்கள் வெளிப்படாதா, அல்லது அவரை மிஸ்கைட் பண்றாங்களா இவங்க?
இல்ல மிஸ்கைட் பண்ணவில்லை, அவர்கள் தெரிஞ்ச விஷயங்கள் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது இப்ப முக்கியமான விஷயம் நாம் இப்போ தமிழக அரசியல்ல மட்டும் கிடையாது, இந்திய அரசியல் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்னவென்றால், சோசியல் மீடியா தான் உலகம் என்று பாவித்துக் கொண்டு ஒரு பெரிய ஒரு கும்பலே வந்து அலைஞ்சு கொண்டிருக்கிறது. அப்ப சோசியல் மீடியாவில வந்து விஜய்க்கு இருக்கின்ற டிராக்ஷன் என்பது வேற ஒரு அரசியல் தலைவருக்கும் கிடையாது, நம்ம நரேந்திர மோடியை தவிர்த்து வேற யாருக்கும் கிடையாது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஷாருக் கானுக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஒரு 4-5 கேரக்டர்ஸ்க்கு மட்டும்தான் சோசியல் மீடியா இந்த அளவுக்கு ட்ராக்ஷன் இருக்கு. இதுதான் என்னுடைய வாக்கு அப்படின்னு நீங்க வந்து பாவித்து அதன் பிறகு வந்து அதுல ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா என்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியால இருக்கிறது பலதும் ட்ரோல்ஸ், இல்லை என்றால் உங்களுடைய பாட்ஸ். இந்த பாட்ஸ் எல்லாம் வந்து ஓட்டு போட முடியாதுங்க, அவங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது, அந்த ஒரு விஷயம் இருக்குது. எபிக் கார்டும் கிடையாது. இந்த எபிக் கார்டும் ஆதார் கார்டும் நீங்க வந்து ஏஐ போன்ற நபர்களுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக vijay ஜெயித்து விடுவார். அப்போ இவர்கள் எல்லாரும், இந்த ஆலோசகர்கள் எல்லாருமே எதை மையமாக வைத்து பயணிக்கிறார்கள் பாத்தீங்கன்னா, இந்த சோசியல் மீடியா வைத்து தான் பயணிக்கிறார்கள். கிரவுண்ட்ல போய் பாருங்கிற, நிச்சயமாக விஜய்க்கு வந்து ஒரு டிராக்ஷன் இருக்கிற கிரவுண்ட்ல இல்லை என்று நான் கூறவில்லை. அதை தாண்டி நீங்க வந்து உங்களால் இந்த தேர்தலை வந்து can you carry an election on your shoulders கேட்டா நிச்சயமா முடியாதுங்க.
ம்.
உங்களுக்கு அதுக்கான கெப்பாசிட்டி கிடையாது இன்னைக்கு இருக்கின்ற தேர்தல் சூழ்நிலையில் ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, உங்களுக்கு இருக்கின்ற வலிமை, அதாவது ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த்ல வந்து நிச்சயமாக முடியாது. You want one of the larger parties. ஒன்னோ அதிமுக இருக்க வேண்டும், இல்லைன்னா திமுக இருக்க வேண்டும், இல்லை என்றால் அரசியல் களத்துல முடியாது. இவர்களுடைய அதாவது பொதுவாக இருக்கின்ற எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் தாவேக்கால் இருக்கிற நபர்களிட பேசினுடைய அடிப்படையில், அதே மாதிரி டிவி பேட்டியில வருகின்ற நபர்களினுடைய அந்த பேச்சுகளினுடைய அடிப்படையில் எனக்கு தெரிகிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, கம்ப்ளீட் தாவேக்காவினுடைய அந்த ஒரு என்ன நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த இளைஞர்களை நாம் வந்து பூத்துக்கு கொண்டு வர வேண்டும்.
ம்.
அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இளைஞர்களை வந்து என்ரோல் பண்ண வேண்டும்.
ம்.
எங்க நம்மளுடைய எலெக்ஷன் இந்த ப்ராசஸ்ல வந்து எலக்ட்ரல் ரோல் இங்க என்ரோல் பண்ண வேண்டும், அவர்களை கூட்டிக் கொண்டு வர வேண்டும், பூத் ஏஜென்ட் போட வேண்டும்.
ம்.
ஒரு தேர்தல்னா இது மூணும் தான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இது மூணுமா தேர்தல்? உங்களுக்கே தெரியும் indrakumar, நீங்களும் ஒரு அரசியல் கட்சியோட இப்போ ஓரளவுக்கு பயணித்தவர் தான். அப்ப இது மூணும் தானே தேர்தல். எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இந்த மூணு விஷயங்கள்ல வந்து. அப்கோர்ஸ் இது மூணும் முக்கியமான விஷயங்கள் தான். ஆனா அந்த மூணு விஷயங்களை ஒட்டி ஒரு 30,000 பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த கிரவுண்டில் இருக்கின்ற அந்த வித்தியாசங்களை இல்லைன்னா நுணுக்கங்களை வந்து நிச்சயமாக ஒரு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பாக்கி அரசியல் கட்சிகள் எல்லாருக்கும் தெரியும், கம்யூனிஸ்டுகளுக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்கிறது. அப்ப அதுல ஒரு புரிதல் இல்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் கட்சி. அதனாலதான் நான் சொல்றேன், நிச்சயமாக என்னதான் ஒரு அட்வைசர்ஸ் வந்து ஸ்டேஜ் பூரா அட்வைசர்ஸ் வச்சாலும் இல்லைன்னா ஹால் பூரா அட்வைசர்ஸ் வச்சாலும் நீங்க கடைசியாக களம் தெரியாத ஒரு சூழ்நிலையில் தான் நீங்க இன்றையும் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை நிலை.
அப்படி அடுத்த அவங்க செட் பண்ற இன்னொரு நரேட்டிவ் ரொம்ப முக்கியமான ஒரு நரேட்டிவா பார்க்க வேண்டியது இருக்கு. திமுகவும் பாஜகவும் வந்து ஒரு உள்ளே வெளியே விளையாடுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து நீ இப்படி செய் நான் அப்படி செய்யறேன்னு ஒரு செட்டிங்ல தான் இருக்கிறாங்க. இது மக்களை ஏமாற்றுகின்ற வேலை. திமுகவுடைய உண்மையான பாஸ் வந்து மோடி தான் அப்படின்ற ஒரு நரேட்டிவ்ஸ் பிக்ஸ் பண்றாங்க. இது வந்து மக்கள் மத்தியில எப்படி எடுபடும்? அந்த நரேட்டிவ் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து ரொம்ப என்ன பண்றது, ஒரு குழந்தை கூட இங்க தமிழ்நாட்டில் நம்பாதுங்க. மிக மிக மோசமான ஒரு ஒப்பீடாக இருக்கிறது. ஏனென்றால் இது சுமந்திரவனுடைய ஒப்பீடாக தான் நான் பார்க்கிறேன். அவர் சொல்லியிருக்காரு, பல இடங்கள்ல அவர் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி ஏதோ அவர்கள் அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க, இவங்க வாங்குற வாங்குறாங்கலாம். ஏதோ ஒரு இடத்துல மேபி இருக்கலாங்க, அங்க மத்திய அரசாங்கம் இருக்காங்க, மாநில அரசாங்கம் இருக்காங்க, சில குடுக்கல் வாங்கல் இருக்கத்தான் செய்யும். அதற்காக இன்னைக்கு நீங்க வந்து களம் காணுங்க. நான் மரியாதை கிட்ட கூட இதான் சொன்னேன் என்டிடிவில. அதாவது இன்னைக்கு இருக்கின்ற தமிழகம் மட்டும் கிடையாது, இந்திய அரசியல் சூழ்நிலையில் வந்து இந்துத்துவாக்கு எதிராக இருக்கின்ற ஒரே ஒரு ஐடியாலஜிக்கல் பேஸ் என்பது திராவிடியன் தான், திராவிடியன் ஐடியாலஜி தான். அப்போ இந்த திராவிடியன் மாடல் என்ற அந்த ஐடியாலஜி தான் இன்னைக்கு வந்து கம்யூனிசம் கூட கிடையாதுங்க. கம்யூனிஸ்ட் வந்து எங்கேயுமே கிடையாத ஒரு சூழ்நிலை இருக்குது, கேரளாவில் மட்டும்தான் இருக்கிறாங்க என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போ இந்த ரெண்டு ஐடியாலஜி இதுக்கான ஒரு பெரிய போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போர் தான் NEP-ல பார்த்து கொண்டிருக்கிறோம், அந்த போர் தான் டீலிமிட்டேஷன்ல பார்த்து கொண்டிருக்கிறோம், அந்த போர் தான் பெடரலிசம்னுடைய பிரின்சிபல்ல பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் ஒரு நிர்மலா சீதாராமன் வந்து அந்த அளவுக்கு வந்து பெடரலிசத்தை பத்தி அதே அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு காசு கொடுத்திருக்கேன், கேரளாவுக்கு எவ்வளவு காசு கொடுத்திருக்கேன் என்பது சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த மாதிரி பிகர்ஸ் வந்து முன்னாடி வந்து கிடையாது. நான் கேட்கிறேன், யூபிக்கு எடுத்து எவ்வளவு கொடுத்தேன், பீகாருக்கு எவ்வளவு கொடுத்தேன், நான் தாராளமாக கேட்கலாம், அது அடுத்த பிரச்சனை.
ம்.
ஆனால் அதை எதை கவுண்டர் பண்றான்னு பாருங்களேன். திராவிடியன் பிரின்சிபல்ஸ்ல ஒரு ஐடியாலஜியை தான் அவர்கள் வந்து தொடர்ந்து கவுண்டர் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பாஜகனால த்ரீ லாங்குவேஜ் பாலிசி அவர்கள் வந்து விட்டு கொடுக்க இயலாது. ஏனென்றால் அவர்களுடைய அது ஃபவுண்டிங் பிரின்சிபல் இருக்கின்ற விஷயம்.
ம்.
இந்தியும் சம்ஸ்கிருதமும் வந்து இந்தியாவில் ஒட்டுமொத்த ஜனதைக்கும் கத்துக் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் வந்து கங்கணம் கொட்டி கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதனுடைய ஃபவுண்டேஷன் தான் NEP என்பது. அதே மாதிரி டீலிமிட்டேஷன் என்பது அவர்களுக்கான ஒரு ரொம்ப நெகட்டிவ் விஷயம் பாக்குறாங்க. தமிழகத்தில் இருந்த தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள்.
ம்.
நம்மளுடைய மோடியோ அமித்ஷாவோ வந்து பாராளுமன்றத்தில் இதுவரை ஒரு வார்த்தை கூட உரையாடவே இல்லை.
ம்.
ஏன் பேச மாட்டேங்கிறாங்க அதை பத்தி? அப்ப என்னை பொறுத்தவரை திமுக திமுக அதே மாதிரி பாஜக என்பது ஐடியாலஜிக்கல் ஆப்போனன்ஸா இருக்கிற ஒரு நிலை வரை எனக்கு தெரிஞ்சு அது தென்படுகிறது. நிச்சயமாக சில கொடுக்கல. அப்ப உதயநிதி போய் பிரதமரை பார்க்கிறாரு, பிரதமர் வந்து என் கூட நல்லா இருக்கிறாரு என்று உதயநிதி வந்து சில ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லியிருக்கிறாரு. அப்ப அது வந்து ஒரு கட்சியினுடைய ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு பிரச்சனையாக ஒரு காலத்துல மாறாது. அது பர்சனல் ரிலேஷன்ஷிப். இப்ப நிர்மலா சீதாராமன் கூட தான் இன்னைக்கு வந்து தூத்துக்குடி வர்றாங்க.
ம்
கனிமொழியினுடைய அழைப்பில் வந்து இன்னைக்கு வந்து தூத்துக்குடி வர்றாங்க. அங்க வந்து கனிமொழி அம்மையார் ஆர்கனைஸ் பண்ணுகின்ற ஒரு பெரிய ஒரு விழா வந்து தொடங்கி வைக்கிறாங்க.
ம்
இன்னோவேட்டர்ஸ் ஒரு விஷயம். அப்ப அதனால இப்ப என்ன பாஜகவும் திமுக ஒன்றாயிருந்தா, இல்ல கனிமொழி தான் விட்டு கொடுத்துருவாங்களா? எந்த அளவுக்கு அவர்கள் வந்து காட்டமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக எந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நேற்று கூட அமித்ஷாக்கு எதிராக ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள், அதாவது இலங்கை தமிழர்கள் பத்தி பேசவில்லை என்று.
ம்
அப்ப இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது Vijay வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சைல்டிஷான ஒரு விஷயத்தை தான் பேசியிருக்கிறாரு. இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்னே கிடையாது. அந்த புரிதலே தவறு என்றதுதான். ஸ்பீச் ரைட்டர்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்ல ஸ்பீச் ரைட்டர்ஸ் இன்னும் வைக்கணும், இல்லை என்றால் ஸ்பீச் ரைட்டர்ஸ் இன்னும் கொஞ்சம் கவனத்தோட எழுதணும்.
அவர் இம்ப்ராம்ப்டா தானே சார் பேசுறாரு, எக்ஸ்டெம்போரா தானே அவர் பேசுறாரு.
<laughs> ஜெயலலிதா அம்மையாருக்கு இருக்கின்ற பெரிய ஒரு குவாலிட்டி என்னவென்றால், அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து தமிழ்ல பேசுவாங்க. 20 நிமிஷம் 25 நிமிஷம் தமிழ்ல பேசிட்டு அதை அப்படியே வரிக்கு வரி வந்து ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு அப்படியே பேசுவாங்க. அந்த திறமை வந்து நடிகர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அவ்வளவுதான் என்னுடைய பதில்.
Back to the previous question sir. இப்போ அதுல வந்து நீங்க குறிப்பிட்டது போல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேஷன்ஸையும் பிரின்சிபல் ஸ்ட்ரகிளையும் வந்து குழப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதை மிஸ்இன்டர்பிரட் பண்றது அப்படின்றது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய யங் பாப்புலேஷனை மிஸ்லீட் பண்றது ஆகாதா? அது விஜய்க்கே எதிர்காலத்தில் பலனளிக்கக்கூடியதா, அல்லது வந்து தமிழ்நாட்டு அரசியல் அது ஏற்படுத்துற தாக்கத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
என்னை பொறுத்தவரை வந்து விஜயினுடைய இந்த அரசியல் காய் நகர்த்தல்கள் எப்படி இருக்குமோ அதை ஒட்டி இருக்கும் அவருடைய அந்த ஃபியூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸும். அதாவது 2026 என்பது விஜயினுடைய ஒரு ஆசிட் டெஸ்டாக நான் பார்க்கிறேன்.
ஓகே.
2026 வந்து ஆட்சிக்கு வரவில்லை என்றால் என்னை பொறுத்தவரை வரமாட்டாங்க. இல்லை என்றால் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்து அந்த கட்சி சேரவில்லை என்றால், நம்பர் 3 பார்ட்டி என்றால் நீங்க வந்து 20 எம்எல்ஏ எடுத்தாலும் நம்பர் 3 பார்ட்டி தான், நீங்க வந்து 45 எம்எல்ஏ எடுத்தாலும் நம்பர் 3 பார்ட்டி தான். அப்ப எந்த கட்டத்தில் இருக்க போறீங்கன்னு தான் கேள்வி. அது யாரு கூட இருந்து நீங்க அங்க வரப்போறீங்கன்னு தான் கேள்வி. அது இல்லை என்றால் நீங்க ஒரு ஆல்சா ரேனாக தான் மாறுவார். இதையொட்டி அடுத்த பிரச்சனைகள் இருக்குது. அதாவது 2026 என்பது விஜய்க்கு மட்டும் ஒரு முக்கியமான தேர்தலாக நான் பார்க்கவில்லை. Vijay has one chance நான் சொல்லுவேன்.
ம்
Vijay has one chance, that is 2026. அந்த தேர்தலில் வந்தால் மட்டும்தான். அப்ப இந்த ஒரு வருஷ காலம் தாராளமாக என்ன வேணா பேசலாம், யாரை வேணாலும் மிஸ்லீட் பண்ணலாம், அதுல தவறே கிடையாது. என்னை பொறுத்தவரை வந்து அதாவது மக்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணவில்லை என்றால், ஜனநாயகத்தில் வந்து உண்மை நிலை வந்து அவர்கள் அறியாமல் இல்லை என்றால், அவர்களுக்கு அதில் அறிய வேண்டிய விருப்பம் இல்லை என்றால் நிச்சயமாக டெமோக்ரஸி என்பது, ஜனநாயகம் என்பது கேடுகெட்டு போய்விடும். அதான் நம்ம இந்தியாவில பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே விஷயம் தமிழ்நாட்டில் நடக்கும். இது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கமாக 2026 என்பது இவருக்கு மட்டும் முக்கியமான தேர்தல் கிடையாது. annamalai வந்து முக்கியமான ஒரு சேஞ்ச் காமிக்கவில்லை என்றால், 4 இருந்து ஒரு 10 சீட்டு வரவில்லை என்றால் நிச்சயமாக அவருடைய சீட்டு வந்து கிழிஞ்சுவிடும் பாஜகவை பொறுத்தவரை. அப்ப annamalai க்கு இது மிக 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 முக்கியமான தேர்தல். அதாவது இண்டிவிஜுவலை சார்ந்து பார்க்கும்போது இண்டிவிஜுவல்ஸுக்கு தான், கட்சிகளை விட இண்டிவிஜுவல்ஸ்க்கு இந்த தேர்தல் அந்த அளவுக்கு முக்கியமான தேர்தலாக வருகிறது. edappadi palanisamy வந்து நிச்சயமா நான் சொல்றேங்க, இந்த தேர்தலில் அவர் கோட்டை விட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அதோட தூக்கி போட்டுருவாங்க, எல்லாரும் சேர்ந்து தூக்கி போட்டுருவாங்க, ஒரு பெரிய குழி தோண்டி அது உள்ளால போட்டுருவாங்க.
ஓகே.
ஏன்னா 2019 தோத்து கொண்டு வருகிறார், 2019 தோற்று விட்டார், 2021 தோக்குறாரு, 2024 2 லோக்சபா எலெக்ஷன் ஒரு அசம்பிளி எலெக்ஷன் தோத்திருக்கிறார் இதுவரை.
ஓகே.
மு க ஸ்டாலினோட உதயநிதி ஸ்டாலினுக்கு முக்கியமான தேர்தல் நான் பார்க்கிறேன். திமுக தோற்று விட்டால் அப்புறம் உதயநிதி ஸ்டாலினுக்கு திமுக அந்த அளவுக்கு வாய்ப்பே இல்லை என்று நான் கருதுகிறேன் இப்ப இருக்கின்ற சூழ்நிலை. அப்ப இந்த 4 நபர்களுக்கும் இது மிக மிக முக்கியமான தேர்தலா இருக்கிறது. அப்ப இந்த தேர்தலினுடைய ஒரு சீரியஸ்னஸ் வந்து விஜயனுடைய இந்த பேச்சிலே இல்லை என்றால் இதுக்கு முன்னாத்த பேச்சிலே நான் பார்க்கவில்லை என்றதுதான் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது.
இல்ல, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சென்டிமெண்டலாகவும் ரொம்ப எமோஷனலான விஷயத்தையும் கையில் எடுத்திருக்கிறாரு. அதை ஒரு கை கொடுக்காதா சார்?
நிச்சயமா கை கொடுக்காதுங்க. அது ஏன் எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. திமுக வந்து இப்ப வந்து கனிமொழியை வந்து சைட்லைன் பண்ணதுனால யாரையும் முன்னிறுத்த மாட்டேங்கிறாங்க. அதான் அரசாங்கத்தை பொறுத்தவரை முன்னிறுத்த மாட்டேங்கிறாங்க. அப்போ அரசாங்கத்துக்கு யாரு, ஒரு அண்ணன் மட்டும்தான் இருக்கிறாரு. அதாவது தமிழகத்தில் இருக்கின்ற பெண்களை பாதுகாக்கிறது ஒரு அண்ணன் மு க ஸ்டாலின் என்று சொல்றீங்கன்னா அந்த அண்ணன் மட்டும்தான் இருக்கிறாரு. அந்த கருத்தோட எனக்கு யோசிப்பு கிடையாது. அப்பா சாரி, அண்ணன் கிடையாது. அண்ணன் என்று கூறினவர் vijay. அதுக்கு நான் கழுவி கழுவி ஊத்துனேன். ஏனென்றால் நீங்க அண்ணனா இருக்க வேண்டாம், நீங்க அப்பாவா இருக்க வேண்டாம். பெண்களுக்கு இது அரசியல் சாசன சட்டத்தில் கொடுக்கின்ற ப்ரொடெக்ஷன் தான் நீங்க கொடுக்கணும். அந்த அடிப்படை ஒரு வித்தியாசமே தெரியாத ஒரு நபர்களிட்ட இருந்து இந்த பெண்களுடைய ப்ரொடெக்ஷனை எதிர்பார்க்க முடியாது.
ம்.
100% ப்ரொடெக்ஷன் பெண்களுக்கு எப்படி என்ஷூர் பண்ணுவீங்க? என்ன அபத்தங்க அது? எப்படி இந்த மாதிரி பேச எங்க உலகத்துல எங்காச்சுங்க நீங்க எடுத்து, அதாவது கிரைமே நடக்காத ஒரு டச்சு நாட்டுல இல்லை என்றால் ஒரு டென்மார்க் இந்த மாதிரி ஒரு ஏதோ எப்பாச்சும் ஒரு கிரைம் நடக்கின்ற சிங்கப்பூர் இந்த மாதிரி நாடுகள் 100% ப்ரொடெக்ஷன் முடியுமா உங்களுக்கு?
ம். ம்.
என்ன அபத்தத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
ம்.
அப்ப பெண்களுடைய ஓட்டை கவருவதற்காக இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பெண்மணியை பார்க்கும்போது கனிமொழி மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு திமுக அவ்வளோ ஒரு சைட்லைன் பண்ணப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து அனைவருமே இந்த பெண்கள் ஓட்டுக்கு தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் இன்னைக்கு ஒரு ஜெயலலிதா கிடையாது, வேற ஒரு கட்சியிலையும் வந்து ப்ராமினன்டான ஒரு பெண் கிடையாது.
ம்.
அப்ப இதனால பெண்கள் ஓட்டை வந்து இது ஒரு வாக்குறுதியை கொடுத்தால் தாராளமாக இங்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா பெண்கள் அவ்வளவு முட்டாள்களா?
ம்.
ஏங்க, ஆண் குடும்பத்தன்மை தவிர பெண்கள் தானுங்க, ஆண்களை எல்லாம் தாண்டி தானுங்க அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் கிடையாது. நல்லா கரெக்டா ஓட்டு போடுவாங்க.
சி ஓட்டுல ரொம்ப வேகமாக ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு sir. Most preferred CM for 2026 Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு Stalin 27%, Vijay 19%, Edappadi Palanisamy 10%, Annamalai 9%. Annamalai and Edappadi Palanisamy on par ஈக்குவலா இருக்கிறாங்க.
<laughs> நல்லா இருக்கு, பாக்குறதுக்கே நல்லா இருக்கு. பட் முதல்வருக்கு இந்த அளவுக்கு வந்து முன்பக்கம் வர்றதுக்கு காரணம், மு க ஸ்டாலின் வர்றதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமாக இப்ப இருக்கின்ற முன்னெடுப்புகள் தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
முக்கியமாக இந்த மும்மொழி கொள்கையில் இருக்கின்ற வித்தியாசமான நிலைப்பாடு, தமிழ்நாட்டுடைய நிலைப்பாடு, அதுல வந்த கூட்டங்கள், ரெசல்யூஷன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள். அதை தாண்டி நிச்சயமாக டீலிமிட்டேஷன் இந்த விஷயம் வந்து ஒருவேளை 2031க்கு பிறகுதான் நடக்கும் என்ற ஒரு நிலை இருந்தால் கூட அது இன்னைக்கே ஒரு பிரச்சனையாக எழுப்பி கொண்டு வந்து இத்தனை அதிக மாநிலங்கள் இருக்கின்ற முதல்வர்களை, மொத்தமாக 4 முதல்வர்கள் அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க, ஒரு டெப்டி சிஎம் வந்திருந்தார். அப்ப இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு ஒருங்கிணைத்த ஒரு கூட்டத்தை இல்லை என்றால் ஒரு நிகழ்வை வந்து இந்தியாவில் நடத்த முடியும் என்று சாதித்து காட்டின நபர் வந்து mk stalin தான். நிச்சயமாக அவர்களுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள் நிச்சயமாக குறித்தான் ஆக வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதேதான் அனைத்து முதல்வரும் கூறியிருக்கிறார்கள். இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக நிச்சயமாக mk stalin வந்து இந்தியாவிலே பெஸ்ட் சீஃப் மினிஸ்டர் நான் கூறுவேன். என்றால் மாநிலங்களினுடைய அதிகார பரிதியில் வருகின்ற பிரச்சனைகளை வந்து அனைத்து மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் வந்து அடுத்த ஒரு டீலிமிட்டேஷன்ல ஹிந்தி ஸ்டேட்ஸ்க்கு அதிகமான அளவிலான சீட்ஸ் போய்விடும் என்ற அந்த ஐயம் இருக்கின்ற ஒரு நிலையில் தான் இது நடக்கிறது. அதன் பிறகுதான் கம்யூனிஸ்ட் பார்ட்டி கூட அதுல வந்து ரியாக்ட் பண்ணுங்க. அவர் சொல்றாரு 800 சீட்டாக மாத்தி விடலாம் லோக்சபாவை, நீங்க வந்து இந்த ஃப்ரீஸ் பண்றது ஒரு வேளை கரெக்டா இருக்காது, அதனால 800 சீட்டை மாத்தி விட்டு இப்ப இருக்கின்ற இதே ப்ரொபோஷன்ல வந்து அனைவருக்கும் சீட் கொடுக்க வேண்டும், 7.18% வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஆர்குமெண்ட் வந்து வைக்கிறாங்க. அப்ப அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு திங்கிங் அளவில் வந்து இது வந்து வந்திருக்கிறது என்றுதான் முக்கியமான விஷயமா இருக்கிறது.
ஓகே
அவருக்கு முதலிடம் கொடுக்கறதுல வந்து தவறு இல்லை. பாக்கி எல்லாம் வந்து என்னை பொறுத்தவரை இந்த யூத்தினுடைய பெரிய ஒரு ஓட்டு இருக்குங்க, ஒரு அதிருப்தியாளர்களுடைய ஓட்டு இருக்கிறது. அந்த அதிருப்தியாளர்களுடைய ஓட்டு வந்து இந்த அளவுக்கு அதிகமா இருக்கிறதுன்றதுக்கு ஒரு சான்றாகத்தான் இப்ப விஜயனுடைய 18% நான் கருதுகிறேன். விஜயனுடைய பாப்புலாரிட்டி மட்டும் காரணம் கிடையாது. விஜயனுடைய பாப்புலாரிட்டிக்கு வேணாலும் ஒரு 8% 9% வந்திருக்கலாம். பாக்கி அதிருப்தி ஓட்டாகத்தான் நான் பார்க்கிறேன். என்றால் தமிழகத்துல அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளை வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல இருந்து அரசாங்கங்கள் கையாள மாட்டேங்குது. கரப்ஷன் தலைவர் ஆடிக்கொண்டிருக்கிறது. இதை யாரும் கையாள மாட்டேங்கிறாங்க என்றதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறது. edappadi palanisamy பத்தி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படி ஒரு ஃபர்ஸ்ட் 1 2 3ல இருக்கத்தான் வேண்டும். 2ல இருப்பாருன்னு நினைச்சா 3க்கு போயிட்டாரு, என்னன்னு தெரியல.
சார், நம்பர் 4 விட்டுட்டீங்க சார்.
<laughs> மேல வரட்டுங்க. 1 2 3 தானுங்க பிரைஸ் ஒலிம்பிக்ஸ்லயே.
ரைட், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.